அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா கிரக asthangam அப்படின்ற தலைப்பு பார்க்க போகிறோம். கிரக அஸ்தங்கம்ன்றது ஒன்றும் இல்லை, ஒரு கிரகம் வந்து சூரியன்லேருந்து எவ்வளோ பக்கத்தில் இருக்கோ அதை பொறுத்து asthangam சொல்லுவாங்க. ரொம்ப பக்கத்தில் இருந்தால் அது asthangam ஆயிருக்கு அப்படின்றது ஒரு கணக்கு. அஸ்தங்கமான கிரகம் வந்து வலிமை இழந்துரும், தன்னுடைய பலன்களை வந்து குறைவாக தான் பண்ணும். ஓகேவா? இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் குரு, புதன், சுக்கிரன், சனி எல்லா கிரகத்துக்கும் ஒரு டிகிரி இருக்குது. எந்த டிகிரி வரைக்கும் asthangam ஆகுது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். இப்போ இந்த சார்ட்டில் பார்க்குறீங்களா, 12 ராசிகள். இப்போ சூரியன் இருக்குல்ல, சூரியன் பக்கத்தில் சந்திரன் வந்து 12 டிகிரி வரும்போது asthangam, லெஸ் தென் 12 டிகிரி. செவ்வாய் வந்து இப்போ லெஸ் தென் 17 டிகிரி, புதன் லெஸ் தென் 14 டிகிரி, குரு லெஸ் தென் 1 degree 11 degree, சுக்கிரன் லெஸ் தென் 10 டிகிரி, சனி வந்து லெஸ் தென் 15 டிகிரி. சூரியன் நெருங்கி வரும்போது கிரகங்கள் வந்து சூரியன் வந்து அந்த கிரகத்தை அஸ்தங்கப்படுது, சூரியனுடைய ஒளி வந்து அந்த கிரகத்தை அஸ்தங்கப்படுத்துது அப்படின்றது கணக்கு. ரொம்ப அருகில் வரும்போது 3 டிகிரி கீழே வரும்போது ரொம்ப பலவீனமாயிரும். அதாவது 4 to 8 degree மிதமானதும், வெளியில் 9 டிகிரிக்கு மேலே குறைவான பாதிப்பும் தரும். பொதுவாகவே நீங்கள் 12 டிகிரியா 13 டிகிரி ஒரு கணக்காக வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு நட்சத்திரத்தின் அளவீடு வந்து 13 டிகிரி வரைக்கும் வர்றதுனால 13 டிகிரி கீழே வந்து அஸ்தங்கம்ன்றதை எடுத்துக்கலாம். அதே இது இன்னொன்று என்னென்னா, நட்பு கிரகங்கள் வந்து குரு சூரியனுக்கு ரொம்ப கிரகங்கள் பக்கத்தில் வரும்போது அந்த அந்த இடம் வந்து கொஞ்சம் வலிமை அடையத்தான் செய்யுமே தவிர asthangam ரொம்ப ஆகாது. அதே பகை கிரகம், சூரியனுக்கு பகை கிரகங்களான அமாவாசை சந்திரன் இல்லை சனி அது மாதிரி கிரகங்கள் வந்து ரொம்ப பக்கத்தில் வரும்போது அது வந்து asthangam கண்டிப்பாக ஆகும். ஸோ உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை பற்றி நீங்கள் அட்வைஸ் வேணும்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு பிங் பண்ணலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.